திரைப்படத்தின் மீது ஆர்வம் கொண்ட பலருக்கும் தெரியும், முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க sri vidhya மறைந்து விட்டாங்க. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு.
அவங்க திருமால் பெருமைன்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் தான் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்தாங்க சிவாஜி கூட, திருமால் பெருமை அப்படின்னு. அதுக்கு பிறகு அதே சிவாஜி கூட இமயம் படத்தில் ஹீரோயினாக பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவருடைய ஹீரோயினாக பண்ண முதல் படம் வந்து டெல்லி டு மெட்ராஸ். அவங்க ஏறக்குறைய ஒரு எட்நூறு படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு எல்லாத்துலையும் நடிச்சிருக்காங்க. சொல்லத்தான் நினைக்கிறேன் வந்து சிவகுமாருக்காக ஏங்குற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் வரும். அதில் தான் கமல் பார்க்குறாங்க. கமல் கூட ஒரு நட்பு போயிட்டு. அதுக்கு பிறகு அபூர்வ ராகங்களில் கமலுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய லவ். திடீர்னு ரெண்டு பேரும் ஸ்பாட்லேருந்து காணாமல் போயிடுவாங்க. அதை கடைசியாக அவங்க சாகும்போது கூட கமலை பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு முதுகில் வந்து கேன்சர் வந்து தான் இறந்தாங்க. அதுக்கு முன்னே என்னென்னா, அவங்க மலையாள சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணாங்க. பண்ணும்போது ஒரு ஜார்ஜ்னு ஒரு மலையாள தயாரிப்பாளர் கூட அவங்க நடிக்க ஆரம்பித்து அவங்க ஒரு அவர் ஒரு நல்ல பெரிய நடிகை, நல்ல அழகான நடிகைன்னு சொல்லும்போது இவர் கொஞ்சம் தன்வயப்படுத்தி பேசி கீசி கரெக்ட் பண்ணிட்டார்.
இப்போ இங்கே கமல் சாரோட ஒரு நல்ல நெருங்கிய உறவுங்கும் போது ஒரு திருமணத்தை நோக்கி பயணி
இருந்து அதோட க கட் ஆகிடுச்சு. அதோட ஒரு தயாரிப்பாளர் நைட்டில் ஃபோன் பண்ணி, ஆ வாங்கம்மா நாளைக்கு நீங்கள் ஹீரோயினாக பண்ணுறீங்க இந்த படம், இதுக்கான கதையை நம்ம பேசுகிறோம் வாங்க நைட்டு. அம்மா நைட்டில் டிஸ்கஷன் என்ன தெரியாதம்மா உனக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு நக்கலாக சொ கேட்டிருக்காரு அவர். நிறைய பேர் வந்து இவங்களை ஏமாற்றிருக்காங்க. நிறைய ஆண்களால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க இவங்க.
இவங்களுடைய அந்த இறுதி நாட்கள் எப்படி சார் இருந்தது? இப்படி அனைவரிடமும் ஏமாற்றம், துரோகம், சொத்துக்கள்லாம் போயிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வேற கேன்சரால் பாதிக்கப்பட்டு இறந்தாங்க.
கேன்சரால் பாதிக்கப்படும் போது முதுகு எலும்புல கேன்சர். கேரளாவில் ஒரு மூணு வருஷம் படுத்த படுக்கையாக இருக்காங்க. சினிமாலேயும் ஒரு பெருசாக ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஹீரோயினாக வர முடியலை. ஸ்ரீவித்யாவுடைய கண்கள்லேயே ரெண்டு செட்டு போடலாம் அப்படிம்பாங்க. அவ்வளோ அழகான பெரியார் கண்கள் அப்படின்னு, பேசும் கண்கள் அப்படிம்பாங்க.
மக்களே அன்பு வணக்கம். Cinema journalist Sabitha Joseph sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பழைய நடிகை, பல படங்களில் நடித்து ஒரு நைன்டிஸில் வளர்ந்த நிறைய பேர் நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நைன்டிஸில் வந்து திரைப்படத்தின் மீது ஆர்வம் கொண்ட பலருக்கும் தெரியும், முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க sri vidhya மறைந்து விட்டாங்க.
ஆமாம்
அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை சார். ஏன்னா முன்னாடி வீடியோவில் ரேகா பற்றி நம்ம பேசியிருந்தோம், அதனால் sri vidhya குறித்து பேசணும் அப்படின்னு ஆசை.
ஆமாம் ஆமாம்
அவங்க எங்கேருந்து வந்தாங்க? ஒரு குறுகிய காலத்தில் ஒரு புகழ் உச்சத்துக்கு போனாங்க. ஆனால் பல கான்ட்ரவர்சி அவங்கள சுற்றி வலம் வந்துக்கிட்டே இருந்துச்சு சார்.
ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அவங்க திருமால் பெருமைன்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் தான் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்தாங்க சிவாஜி கூட, திருமால் பெருமை அப்படின்னு. அதுக்கு பிறகு அதே சிவாஜி கூட இமயம் படத்தில் ஹீரோயினாக பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அவருடைய ஹீரோயினாக பண்ண முதல் படம் வந்து டெல்லி டு மெட்ராஸ் அப்படின்னு. அதில் வந்து ஜெய்சங்கர் ஜோடியாக பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆரம்பத்தில் அவங்க எங்கே மயிலாப்பூரில் தான். அவங்க அம்மா வந்து எம்எல் வசந்தகுமாரி, பிரபல கர்நாடக பாடகி அவங்க. அவங்க அப்பா வந்து ஒரு விகடகவி அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு கா காமெடியான ஒரு இது. ஏன்னா அவங்க அப்பா இவங்க இவங்க பிறக்கிறப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த ஒரு முதுகலை மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு நோய் வந்து அவர் இதாயிட்டார், அதோட படுத்த படுக்கையாயிட்டார். அதுக்கு பிறகு அவங்க அம்மாவுக்கு வந்து பாடகியார அவங்க பல இடங்களில் பாடி பாடி அந்த குடும்பத்தை காக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி தான் கஷ்டப்பட்டு இவங்க இவங்களை வளர்க்குறாங்க. இவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இவங்க லலிதா பத்மினி ராகினி இருப்பாங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில். அன்றைக்கி அப்போ வந்து அவங்க டான்சர்ஸ், அவங்க படங்களில் நடிக்க வரல. படங்களில் நடிக்க வந்த காலகட்டத்தில் அப்போ டான்ஸராக இருந்தாங்க. இப்போ மெட்ராஸில் வந்து ஒரு நடிக்கிற நடிப்பதற்கு அங்கே ஒரு படத்துக்காக வந்திருந்தாங்க. அப்போது வந்து அவங்க வீட்டுக்கு டெய்லி இவங்க போயிட்டே இருப்பாங்க. போயிட்டு நடனம் கற்றுக்கும், அவங்க கூட நடனம் கற்றுக்கிட்டு அவங்ககிட்ட போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நடனம் கற்றுக்கிட்டாங்க, பாடவும் தெரியும். இவங்க பாடகியாக இருந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மலையாளத்தில் நிறைய பாடல் பாடியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்க ஏறக்குறைய ஒரு எட்நூறு படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு எல்லாத்துலையும் நடிச்சிருக்காங்க. ஒரு ஹீரோயின் அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. முதல்ல ஹீரோயினாக தான் ஆனால் ஆரம்பித்தாங்க. அது பிறகு அவங்களுடைய லைஃப்பில் வந்து சில பயங்கர ஸ்ட்ரகிள் எக்கச்சக்கமாக வருது. சொல்லத்தான் நினைக்கிறேன் வந்து சிவகுமாருக்காக ஏங்குற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் இருக்கும். அதில் தான் கமல் பார்க்குறாங்க. கமல் கூட ஒரு நட்பு ஏற்படுது. அதுக்கு பிறகு அபூர்வ ராகங்களில் கமலுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய இது ஏற்படுது. அவங்களுக்குள்ள லவ், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பெருசாக லவ் வருது. அந்த நேரத்தில் வந்து ஒரு இப்போ தான் அப்கமிங்காக இருக்கேன், என்னத்துக்கு லவ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க மாதிரி சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்படியே இதாகுது. அதே சமயத்தில் பாலச்சந்தர் அன்னைக்கு சொல்வாராம், நான் கேள்வி உண்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னது, திடீர்னு ரெண்டு பேரும் ஷா ஸ்பாட்லேருந்து காணாமல் போயிடுவாங்களாம். யோ என்னையா எங்கே போனேன் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாலச்சந்தர் கூப்பிட்டு சி கமல்லாம் வான் பண்ணுவான்னு சொல்லியிருப்பாங்க. யோ டேய் உடம்பு முக்கியம்டா நடிகனுக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அன்றைக்கி அந்த சில அந்த இதோடு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி அவங்களுக்குள்ள லவ் எல்லாம் இருந்தால் அதுக்கு பிறகு வந்து இவரும் ஆமாம் அவங்க வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தார் அவரும் ரஜினி சார், அவர் க கமல் சாரும் அந்த அளவுக்கு இது இருந்தாங்க.
ஒரு நெருங்கிய உறவு இருந்தது. அப்படி
அதே மாதிரி உங்களுக்கு கமலுடைய ரஜினி சாருடைய முதல் ஹீரோயின் அவங்க தான். அபூர்வ ராகங்களில் அவங்க தான் நடிக்கிறாங்க. அப்போது வந்து இவருக்கு தமிழ் தெரியாது, இவங்களுக்கு இவங்க மலையாளத்தை, அதாவது ஒரு சீனில் ரெண்டு பேரும் பேசிட்டு போகிற மாதிரி சீனு பேசிகிட்டே போங்கன்னா இவர் கன்னடத்தில் பேசுகிற, இவங்க மலையாளத்தில் பேசுகிறாங்க. அப்படியே பேசிகிட்டே போகிறாங்க. ரெண்டு பேரும் மொழி தெரியாமல் பேசுங்க. அப்புறம் அப்புறம் தான் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கற்றுக்கிறாரு தமிழ். இவங்ககிட்டயும் கொஞ்சம் பேசியெல்லாம் கற்றுக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் அவங்க முதல் ஹீரோயின் அவங்க தான். அப்போது நல்ல ஸ்டைல்ஸாக பண்ணியிருப்பார் அவர். அந்த படத்தில் அவருக்கு ஐநூறுரூவா சம்பளம் ரஜினி சாருக்கு. அடுத்த படம் இதில் தான் உங்களுக்கு ரெண்டாயிரரூவா, உங்களுக்கு அந்த மூன்று முடிச்சில் தான் அவருக்கு ரெண்டாயிரரூவா சம்பளம். அதனால் வந்து ஆரம்பத்திலே வந்து இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இதுதான், லவ்லாம் கிடையாது அவங்களுக்கு. கமலுக்கும் இவங்களுக்கும் ஒரு லவ் இருந்தது, ஓடிட்டே இருந்தது. அதை கடைசியாக அவங்க சாகும் போது கூட கமலை பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
கமல் கூட அன்றைக்கி போகலன்னு போனார், இன்னும் போய் வந்தார்னு நினைக்கிறேன்.
அவங்க இறப்பின் பொழுது கமலுடைய வருகைக்காக காத்திருந்தாங்களா?
காத்திருந்தாங்க. ஒரு முதுகில் வந்து கேன்சர் வந்து தான் இறந்தாங்க. அதுக்கு முன்னே என்னென்னா, அவங்க மலையாள சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணாங்க. பண்ணும்போது ஒரு ஜார்ஜ்னு ஒரு மலையாள தயாரிப்பாளர் கூட அவங்க நடிக்க ஆரம்பித்து, அவங்க ஒரு அவர் ஒரு நல்ல பெரிய நடிகை, நல்ல அழகான நடிகைன்னு சொல்லும்போது இவர் கொஞ்சம் தன்வயப்படுத்தி பேசி கீசி கரெக்ட் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கலான்னு சரி கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு எடுக்கும்போது இவங்க அம்மா வேணான்ட்டாங்க.
யார்? கம கமல்ஹாசன் அவர்களுடைய அம்மாவா?
கல்யாணம் பண்ணாத, ஆமாம் இல்லை இல்லை இவங்க நம்ம வேற ஒரு ஜார்ஜ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளரை கல்யாணம் பண்ணக்கூடிய இது இருந்துச்சு. அவங்க
இப்ப இங்க கமல் சாரோட ஒரு நல்ல நெருங்கிய உறவுங்கும் போது ஒரு திருமணத்தை நோக்கி பயணி.
இருந்து அதோட க கட் ஆகிடுச்சு. அதோடு கட் ஆகுது.
ஆ.
அதுக்கு பிறகு கமல் சாருடைய ரூட் வேறு மாதிரி மாறிடுது, மாறி போயிடுது அது.
ம்.
அதுக்கு பிறகு அது கடந்து கடந்து போயிட்டே இருக்குது. நீங்கள் ப பல அது பல வடிவங்களில் போயிடுது அது. அதனால் இந்த இடத்துல வந்து அவங்க இவங்க வந்து வேறு மாதிரி மறுபடியும் வந்து நடிக்க ஆரம்பித்து வெவ்வேறு அவங்க மறுபடியும் அவங்க தொழில் பண்ணி ஆகணும், நடிச்சாகணும், நடித்தாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தங்கள் வந்து நடிக்க போகிறாங்க. இப்போ மலையாளத்தில் நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தயாரிப்பாளர் ஜார்ஜ் அப்படின்னு அவர் கூட நடிக்கும்போது, அவருடைய படங்கள் பண்ணும்போது, அவர் கூட நடிக்கும்போது அவங்க என்னென்னா அவருடைய தன்மையப்படுத்தி அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து வேணாம், மலையாளி வேண்டாம், இவர் வந்து க ஒரு கிறிஸ்டின் வேண்டாம் அப்படின்றாங்க. அவங்க இல்லை அம்மா பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிறாங்க. அது வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா கன்வெர்ட் பண்ணிடுறாரு. கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆகிட்டு ஸ்நானம் ஸ்நானம் ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு அவங்க பிறகு அவங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அங்கே தான் அவர் மாட்டுறாங்க. அதுக்கு பிறகு இவன் கல்யாணம் ஆன பிறகு தான் இவனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இதாவது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா அவனுடைய சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது. அவன் வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கான்னு தெரியுது. இவருடைய சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு இதாகுது. இவங்க சம்பாதிச்ச காசு எல்லாமே அவனுக்கு போயிடுது. அப்புறம் அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா போது போது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போகுது. ஒரு முறை அருள்மொழி அவங்க இருக்காங்களே வழக்கறிஞர், அவங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, அவங்க காரணம் வந்து அவங்க கிறிஸ்தவர், அவங்க ஒரு கிறிஸ்துவாக கன் கன்வெர்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதில் வந்து கிறிஸ்தவ இதில் மட்டும் நீங்கள் அந்த சாட்சியோடு நிரூபித்தாதான் உங்களுக்கு வந்து இது பண்ணும். இந்த பெண்ணோடு தொடர்பில் இருக்காருன்னா அதுக்கான சாட்சி இருக்கணும். சாட்சி இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த கேஸை இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் எடுத்து வச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த கேஸ் முடிவாச்சு.
ஆனா அதற்குள்ளாக இப்ப sri vidhya சம்பாதித்த அனைத்து சொத்துக்களும் அவர்
அப்படியே அவருக்கு அந்த பங்களா கிங்களா எல்லாம் போக அப்படியே போயிடுச்சு, எக்கச்சக்கமாக போச்சு இவங்க சம்பாரித்த காசுலாம். நிறைய அவங்க அவரால் வந்து நிறைய துன்பப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க சூசைட் பண்ணிக்கலான்னு ஒரு மாத்திரையோடு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அவங்க அண்ணி எல்லாம் சொல்லி மற்றவங்களாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க ஒரு யாரோ ஒரு மேக்கப் உமன் கூட இருந்தவங்க சொல்லி, ஏம்மா என்னம்மா நீங்கள் அண்ணியாக இருக்கீங்க, இதாக இருக்கீங்க, அந்த பொண்ணை பார்க்க மாட்டீங்களாம்மா, அது ரொம்ப மாட்டிட்டு முழிச்சிக்கிது, அப்போ ஒரு மாத்திரை சாப்பிட்டு செத்து போகணும்னு சொல்லுதுமா அப்படின்னு சொன்ன பிறகு என் போய் கன்வின்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணி கூப்பிட்டுட்டு வராங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் தமிழில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அன்றைக்கி இருந்தது. ஒரு தயாரிப்பாளர் நைட்டில் ஃபோன் பண்ணி, ஆ வாங்கம்மா நாளைக்கு நீங்கள் ஹீரோயினாக பண்ணுறீங்க இந்த படம், இதுக்கான கதையை நம்ம பேசுகிறோம் வாங்க நைட்டு.
ஏன் டிஸ்கஷன் பண்ணுவோம், டிஸ்கஷன் இதுக்கு காலைல பண்ணுவோம், பகலில் பண்ணலாம். இல்லை இல்லை காலைல இல்லை, இப்போது நைட் பண்ணிக்கலாம். இல்லைங்க நைட்டில் என்ன, இப்போ எப்படி போய் டிஸ்கஷன், நான் வந்து போகலாம் முடியாது. என்னம்மா நைட்டில் டிஸ்கஷன் என்ன தெரியாதம்மா உனக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு நக்கலாக சொ கேட்டிருக்கார் அவர், இழிச்சிக்கிட்டே கேட்டிருக்கார். ஓ இவர் இதை சொல்கிறாரா அப்படின்ட்டு, வேணாங்க நாங்கள் பகலில் வந்து சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன், வேணாம் இப்போ நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படின்னு ஒரு இது நடந்திருக்கு. கமல் இன்னொரு ஒரு பரதன் ஒரு டைரக்டர், நீங்கள் கமலுடைய தேவர் மகன் இது பண்ணியிருப்பார்ல, அவர் நிறைய படம், அவர் தான் நிறைய படங்கள்லாம் கெச்சகம் பண்ணியிருப்பார் மலையாளத்தில்.
ம். ம்.
அவர் கூட ஒரு லவ் நடந்தது, அதுவும் வந்து ஒரு தோல்வியில் தான் முடிஞ்சது. ஆனால் நிறைய பேர் வந்து இவங்களை ஏமாற்றிருக்காங்க, நிறைய ஆண்களால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, இவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் யூஸ் ஏமாற்றிருக்காங்க. ஒரு ஏதோ நம்ப வச்சு சொல்லுவாங்களே, நம்ப வச்சு இல்லை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஏமாற்றி சொல்கிறது உண்டு. சிலுக் சுமார் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி ஏமாற்றுற ஆட்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு அந்த மாதிரி ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
இவங்களுடைய அந்த இறுதி நாட்கள் எப்படி சார் இருந்தது? இப்படி அனைவரிடமும் ஏமாற்றம், துரோகம், சொத்துக்கள்லாம் போயிருச்சு அப்படிங்கும்போது நீங்க வேற கேன்சரால் பாதிக்கப்பட்டு இறந்தாங்க.
கேன்சரால் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு முதுகில் கே முதுகு எலும்பில் கேன்சர், அது வந்து ஒரு ரொம்ப இதாகுது. உங்களுக்கு கேரளாவில் தான் போயிருக்கு. கேரளாவில் ஒரு மூணு வருஷம் நான் மூணு வருஷம் மூணு வருஷம் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அப்படியே இருக்காங்க. கமலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவர் பேசும்போது அவங்க அவங்கள லவ்வை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியல, இது பண்ண முடியலை அப்படின்லாம் அந்த ஆதங்கத்தை அவர் சொல்லியிருக்கார் கமல். அப்போ முடியலை அப்படிங்கிற மாதிரி அது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இவங்களுக்கு அந்த அந்த கேரளா கவர்மெண்ட்டு தான் இவங்க இறுதி மரியாதை எல்லாம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு இது பண்ணாங்க, கேன்சர் வந்து. ஆனால் அவங்க வந்து இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்க்கையுடைய பெரிய இதெல்லாம் அமையலை, நல்ல வாழ்க்கை அமையலை. கணவன் அப்படி அமைஞ்சவன் அவன் வேற ஒரு பொண்ணுக்கு இதாக இருந்தான். இந்த இவங்ககிட்ட இருக்கிற சொத்தை தான் அபகரிக்க பார்த்தானே தவிர அவன் வாழ்க்கையை தரல. சந்தோஷங்கிறதும் கிடையாது. சினிமாலேயும் ஒரு பெருசாக ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஹீரோயினாக வர முடியலை.
ஆனா ஒரு நல்ல நட்சத்திரமா தானே சார் வளர்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்களே சார்.
அபூர்வ ராகங்களுடைய விமர்சனத்தில் இவங்க போட்டிருப்பாங்க, அதாவது குமுதத்தில் ஸ்ரீவித்யாவுடைய கண்கள்லே ரெண்டு செட்டு போடலாம் அப்படிம்பாங்க. அவ்வளோ அழகான பெரியார் கண்கள் அப்படின்னு, பேசும் கண்கள் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இது இருந்தது. ஆனால் அவங்க அமைஞ்சதெல்லாமே ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவே நிறைய பண்ணியிருப்பாங்க. நம்ம நவரச நாயகன் கார்த்திக் கூட ம மெய் மருந்து அவங்க கூட ஒரு நட்பெல்லாம் இருந்திருக்காரு.
ஓ! கார்த்திக்கோடு sri vidhya காதல் இருந்ததா?
ஆமாம், இது சின்ன ஒரு லவ் வந்து வந்து போகுது, உங்களுக்குள்ளே வந்து போகிற ஒரு இது.
லவ் வந்து போறதுன்னு ஏதோ ஈஸியா லவ் காதல்னா
இல்லை, சினிமாங்கிறதெல்லாம் த இதுவும் கடந்து போகும், ஒரு போயிட்டே இருக்கும் சார். ஒரு இடத்துல நின்றுடாது சினிமா.
ஒரு படத்திற்கு படம் மாறுபடுமா?
மாறுபடும். படத்துக்கு படம் ஹீரோயின் மாறும்போது, ஹீரோ மாறும்போது இது பண்ணுறாங்களா, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நிறைய அந்த துரோகங்கள், நிறைய அந்த இதுக்கெல்லாம் வந்துட்டுருக்கு. ஒரு ஒரு சமயம் ஒரு ரிப்போர்ட்டர்கிட்டே யார்கிட்ட கேட்டிருந்தாங்க, sri vidhya தான் கேட்டிருந்தாங்க. கமல் வந்து இவங்க சிம்ரானை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரா,
நம்ம கமல் சிம்ரன் காதல் அப்போ
காதல் வரும்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறார் அப்படின்னு கேள்விப்பட்டால் இவங்க கேட்டிருக்காங்க, அப்படி உண்மையா அப்படின்னு கே இல்லை சொல்கிறார் அவர், இல்லை எனக்கும் அப்படி தான் சொன்னார், எனக்கும் அப்படி தான் சொன்னார், கல்யாணம் காதலிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கும் அப்படி தான் சொன்னார், எல்லாம் முடிஞ்ச பிறகு அது அதோட காணாமல் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க.
கமல் சார் அவர்களுடைய காதலிகள் பட்டியல் நீளுமா சார்?
அது எக்கச்சக்கமாக இருக்குது சார். அது ஒரு பெரிய விஷயம் லிஸ்ட்டு சார். அது வேறு மாதிரி அது. ஏன்னா அவருக்கு வந்து அவ அவரை தேடி வந்து காதலிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? கமலை காதலிக்கணும், கமலுடைய லிஃப்லாக் வாங்கிக்கணும் அப்படின்னு நிறைய விரும்புகிறவங்கலாம் நிறைய இருக்காங்களா, அதுக்கு நிறைய இருக்காங்க. இதில் வந்து அவங்க சொன்ன அந்த ஒரு ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட சொன்ன விஷயம் அது, எனக்கும் அப்படி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த ஒரு எப்போ சொன்னாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா ஒரு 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 தொண்ணூறுகள் தொண்ணூற்றி எட்டில் தொண்ணூற்றொம்பதில் சொல்கிறாங்க இந்த விஷயம். அப்போது வந்து அப்போ வந்து இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நிறைய வந்து சொல்லுது. அதனால் அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி நிறைய அந்த ஒரு தன்னால் இது பண்ணதான் உண்டு. நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க.
இப்போ sri vidhya பல ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் தாங்கி தான் உங்கள் வாழ்க்கை இருந்ததுன்னு சொல்கிறேன்.
தாங்கி தான் அவங்க வாழ்க்கை வந்து பெருசாக அமையலை. இந்த மாதிரி சில இடையூறுகள் இதெல்லாம் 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 தான் கடந்து ஒரு வழியாக போய் போயிட்டு சேர்ந்துட்டாங்க அவங்க.
Okay sir. Anyway sir,
அவங்களுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் உட்பட எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, தெரிஞ்ச பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆசை காட்டி பாதிக்கப்பட்டிருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அல்வா கொடுத்தவங்க உண்டு, அந்த மாதிரியும் உண்டு நிறைய.
okay sir. ஸ்ரீவித்யாவுடைய அந்த இறுதி நாட்கள்ங்கிறது ரொம்ப கொடூரமானதாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
கொடூரமானது. ஆமாம்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.